Hi hello viewers, வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchen. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா சுக்கு குழம்பு. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போது நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இப்போது என்னென்ன பொருளுன்றதை நம்ம உங்களுக்கு காட்டுறோம். வாங்க என்னென்ன பொருள் தேவைன்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். சீரகம் ஒரு 2 ஸ்பூன் சீரகம், தனியா 2 ஸ்பூன் தனியா, கடலப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் கடலப்பருப்பு, மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சுக்கு சின்ன சைஸில் சுக்கு, ஒரு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். அதுக்கு வெங்காயம் ஒரு மீடியம் சின்ன சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பெருசு எடுக்கல, சின்னதாக 2 வெங்காயம். பூண்டு ஒரு 10-15 பூண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்திருக்கேன். சரிங்களா? வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். இதை லோ ஃப்ளேமில் வச்சிடறோம். வச்சுட்டு எல்லா பொருளையும் போட்டு நம்ம முதல்ல வறுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். சுக்கு மட்டும் நான் தனியாக வச்சுருக்கேன் இப்போது இடிக்கிறதுக்கு. சுக்கையும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இதை வறுத்து எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துங்க. மசாலா இதுதான் முக்கியமானது நம்ம செய்ய போகிற சுக்கு குழம்புக்கு. ஓகே, சுக்கு போட்டிருக்கேன். சுக்கை நல்லா பொடியாக இடித்து எடுத்துக்கணும். மைய இதை மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வேறு எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடுகு, ஒரு கொஞ்சம் வெந்தயம், சரிங்களா? கொஞ்சம் அரை ஸ்பூன் ஜீரகம், வெங்காயம் அவனை போட்டாச்சு. வெங்காயத்தை தான் பூண்டு இவனை போட்டால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே இவனை ஒரு வதக்கு வதக்குங்க. இவனை ஒரு கண்ணாடி பதத்துக்கு வராமல் நல்லா இவனை வதக்கிங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. நிறைய போட வேணாம், ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. பெருங்காயத்தூள், அதுதான் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கிறது பெருங்காயத்தூள் தான், வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ இதில் புளித்தண்ணி, புளி கரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த புளித்தண்ணி 3 கப், அதிகமாக இருக்கக்கூடாது. இதில் 3 கப்பு தான் எடுத்திருக்கேன், தேவையான அளவுக்கு, அவ்வளோதான்.
இதை அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், சரிங்களா? அரைச்சி வச்சுருக்க இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் போட்டுடலாம், சரிங்களா? தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறோம் அதில், சரிங்களா? நிறைய ஆட் பண்ணாதீங்க. நான் சும்மா ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகே. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே கொத்தமல்லி மாதிரி தூவா மாதிரி விடுங்க. இப்போ அப்படி கலரி விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும்.